ராக் ஸ்டார் அனிருத் இன்னைக்கு ஒரு பக்கம் எங்கே திரும்பினாலும் சாய் abhayankar Sai abhayankar அப்படின்னு சொன்னாலும் கூட அனிருத்தோட அந்த கிரீடம் அவர் தலையில தான் இருக்கு. அவருடைய சிம்மாசனத்தில் அவர் மட்டும்தான் உட்கார்ந்திருக்கிறார். ஸோ அனிருத் சாதாரண ஆள் கிடையாது. அவருடைய சம்பவம் இப்பவும் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இப்போ லேட்டஸ்ட் உதாரணம் சொல்லணும்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருந்தார் நம்ம அனிருத் அவர்கள். என்ன அப்படின்னா, அவருடைய அந்த கன்சர்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஃபாரினில் உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வேர்ல்டு டூர் போயிட்டுருக்காருல அவருடைய தன்னுடைய கச்சேரிக்காக. அங்கே வந்து அவருடைய ஹுக்கும் வேர்ல்டு டூர் கன்சர்ட் மட்டும் டிக்கெட்டுகள் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் முக்கால் மணி நேரத்திலேயே நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள்லேயே விற்று தீர்ந்துருச்சு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான டைமில் வித்த டிக்கெட்டுகள். அப்படி ஒரு கன்சர்ட் அது அனிருத்தால் மட்டும்தான் சாத்தியம் அப்படிங்கிறத நிரூபித்தார். அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படங்களோட எண்ணிக்கையும் ஒரு பக்கம் சாய் அபயங்கருக்கு படங்கள் கொடுக்குறாங்க, அனிருத் அவ்வளோதானா இப்படிலாம் சொன்னாங்க. கிடையாது மாமா, இப்போ பார் அவருடைய இசை கச்சேரிகள் டூர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு. இப்போது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் தொடர்ந்து படங்கள் மட்டும்தான். ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு படங்கள் அவ்வளோ வேலை இருக்குது, நிற்க நேரம் இல்லாமல் அவ்வளோ வேலை இருக்குது. ஸோ கான்சர்ட் வந்துக்கு வாய்ப்பே கிடையாது, ஒன்லி படங்கள் மட்டும்தான். நம்ம விஜய் தேவரகொண்டாவோட கிங்டம் ஆகட்டும், இதோ இப்போ super star ரஜினியோட கூலி ஆகட்டும், சிவகார்த்தியோட மதராசி ஆகட்டும், நம்ம விக்னேஷனோட லைக் ஆகட்டும், நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் ஆகட்டும், மறுபடியும் super star ரஜினியோட ஜெயிலர் டூ படமாகட்டும், பாரடைஸ் ஆகட்டும், shah rukh khan ஓட அந்த படமாகட்டும், எது கிங் அப்படிங்கிற படமாகட்டும், எல்லாமே பெரிய பெரிய படங்கள், பிரம்மாண்டமான படங்கள், அனிருத் சம்பவம் பண்ணுறதுக்காகவே காத்திருக்கக்கூடிய ஒரு படங்கள். ஸோ அனிருத் கோட்டையில் ஒரு சிறு விரிசல் கூட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அனிருத் இன்றும் என்றும் எப்பவுமே ராக் ஸ்டார் அப்படிங்கிறத நிரூபிச்சுதான் இருக்காரு.